அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் ஏராளமான கனவு விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம் என்றா, யானையை கனவு கண்டா என்ன விளக்கம் என்பதனுடைய பத்து கனவு விளக்கங்களை பார்ப்போம். முதலாவது வந்து பகல் நேரத்தில் யானைக்கு மேல் ஏறி கொண்டு பயணம் செய்வது போல இப்படியான நிலைமையை கனவு கண்டா இதுக்கு என்ன விளக்கம் என்றா, அவருடைய மனைவியை தலாக் சொல்லிவிடுவார், அல்லது அவருடைய மனைவியிடத்திலிருந்து ஏதோ ஒரு தீங்கு, ஏதோ ஒரு கெடுதி ஏற்பட இருக்குது, ஏற்பட்டுடும் என்பதை குறிக்கின்றது. இரண்டாவது வந்து யானை யானையிடத்திலிருந்து பால் கறப்பதை போன்று கனவு கண்டால் என்ன விளக்கம்? பெரியொரு மனிதரை அவர் ஏமாற்றுவார், அல்லது அவரிடத்திலிருந்து ஹலாலான சொத்துக்களை அவருக்கு ஹலாலான சொத்துக்கள் அவருக்கு ஏற்படும், அவரிடத்திலிருந்து ஹலாலான சொத்துக்கள் ஏற்படும். மூன்றாவது வந்து ஒருவருடைய ஊரிலே யானை கொல்லப்பட்டதை கனவில் கண்டால் என்ன விளக்கம்? அந்த ஊரில் இருக்கக்கூடிய தலைவரோ அல்லது அதிகாரியோ அவர் வந்து மரணித்து விடுவார், அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு மனுஷர் மரணித்து விடுவார் என்பதன் அர்த்தமாகும். நான்காவது வந்து யானை ஒருவரை அச்சுறுத்துவது போல பயமுறுத்துவது போல கனவு கண்டா இதுக்கு என்ன விளக்கம்? இது வந்து ஒரு நோயை குறிக்குது, அவங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நோயை குறிக்குது என்பதன் அர்த்தமாகும். ஐந்தாவது, ஒருவர் கனவு காண்றாரு யானை மேலிருந்து விழுவது போல. இப்படி கனவு கண்டா இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்கண்டா, அவர் மரணித்து விடுவார் என்பதன் அர்த்தமாகும். அல்லது அவருக்கு ஏதோ பெரிய கஷ்டங்கள் நெருக்கடிகள் ஏற்படும் என்பதன் அர்த்தமாகும். ஆறாவது வந்து ஒரு பெண் யானையை பற்றி கனவு காண்றா, இதுக்கு என்ன விளக்கம் என்றா, இப்படி அவங்க கனவு காண்றது வந்து அவ்வளோ நல்லமல்ல, நல்ல ஒரு விஷயம் அல்ல, ஹைரான ஒரு விஷயம் அல்ல என்பதை தெருவில் தெரிந்து கொள்ளணும். ஏழாவது வந்து யானை ஒருவரோடு பேசுவது போல் கனவு கண்டால் அவர் வந்து ஒரு அதிகாரி இடத்திலிருந்து அதிகமான நலவுகளை பெற்றுக்கொள்வார் என்பதன் அர்த்தமாகும். எட்டாவது வந்து யானைய யானை ஒருவரை துரத்துவது போல கனவு காண்றாரு. இப்படி கனவு கண்டா அதிகாரி இடத்திலிருந்து ஒரு தீங்கு ஏற்படும், பெரியோரு அந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களிடத்திலிருந்து அவருக்கு ஏதோ ஒரு கெடுதி, ஒரு அநியாயம் ஏற்பட இருக்குது என்பதன் அர்த்தமாகும். ஒன்பதாவது வந்து யானையுடைய தும்பிக்கையால் அவர் அடிபடுவதை, அப்படி என்றா யானை வந்து தும்பிக்கையால் ஒருவருக்கு அடிப்பதை போன்று கனவு கண்டால் என்ன விளக்கம்? இது வந்து அவருக்கு செல்வம் ஏற்படும், செல்வங்கள் ஏற்படும் என்பதன் அர்த்தமாகும்.
பத்தாவது வந்து யானையுடைய இறைச்சியை சாப்பிடுவது போல கனவு கண்டா அரசரிடத்திலிருந்து செல்வங்கள் ஏற்படும் என்பதன் அர்த்தமாகும். அல்லது யானையுடைய உறுப்புக்கள்லையோ ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்வதோ அல்லது ஏதாவது ஒன்றை சாப்பிடுவது போல் இப்படி கனவு கண்டா யாரா யாராவது பெரிய ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அதிகாரியோ பெரிய மனிதர்களிடத்திலேயோ இவங்க கிட்டிருந்து ஏதாவது ஒரு செல்வம் அவருக்கு ஏற்படும் என்பதன் அர்த்தமாகும். இது எந்த கிதாபில் எடுக்கப்படுதுண்டா தஃசீருல் அஹ்லாம் என்று சொல்லப்படக்கூடிய கிதாபிலிருந்து. இப்படி எங்களை பயமுறுத்தக்கூடிய பயங்கரமான விஷயங்களை நாங்கள் கனவு கண்டா உடனே அல்லாஹ் இடத்துல நாங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளணும். அந்த கனவுல கனவுடைய அந்த தீங்கிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெறுவதற்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு சதக்கா மறைமுகமாக நாங்கள் செஞ்சு கொள்ளணும். நல்ல கனவாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு நாங்கள் சுக்குர் செஞ்சு அந்த விஷயத்தை நாங்கள் அந்த விஷயத்தில் நாங்கள் பயணிக்கணும். கனவு வந்து எங்களுக்கு முன்னுக்கு என்ன நடக்க போகிறது என்று அல்லாஹு தாலா எங்களுக்கு தெளிவாக்குறான். இப்படி ஒரு விஷயம் இருக்கி நீ விடத்துல நீ வந்து கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோ என்று தான் நமக்கு அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அதனால் எதையும் நாங்கள் தலையில் போட்டுக்கொண்டு எதையும் கொழுப்பிக்கொள்ள வேண்டும் என்று அவசியம் இல்லை. மாஷா அல்லாஹ் இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நாங்கள் சொல்லி கொண்டு வரோம். கட்டாயமாக எங்களோட இணைஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னுக்கால் இது மாதிரி நல்ல நல்ல தரமான விஷயங்கள் நாங்கள் சொல்ல இருக்கிறோம் உங்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.